Indefinite pronouns refer to non specific things or people. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம டெஃபினைட் ப்ரொனவுன் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பர்டிகுலராக ஒரு விஷயத்தை டெஃபினைட் பண்ணி சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போது indefinite pronoun அப்படிங்கிறத பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து ஒரு 4 டைப் இன்றைக்கான வீடியோவில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சம் ஒன் அப்படிங்கிற indefinite pronoun பயன்படுத்தி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது எப்படி? Someone left their umbrella refers to an unknown person. இங்கே அம்பர்லாவை விட்டுட்டு போனது யாருன்னே தெரியல. அப்போது அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து சொல்லியிருக்கோம்? சம் ஒன் அப்படிங்கிற indefinite pronoun பயன்படுத்தி அந்த சென்டென்ஸை மேக் பண்ணியிருக்கோம் ரொம்ப சிம்பிளாக. ஓகேவா? அடுத்த டைப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எனி ஒன் அப்படிங்கிற indefinite pronoun பயன்படுத்தி anyone can join the club அப்படிங்கிறது இதில் refers to non specific person. இந்த பர்சன் தான் இதில் இந்த கிளப்பில் சேரணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லலை. யார் வேணாலும் இந்த கிளப்பில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால இதே indefinite pronoun அப்படிங்கிறத சொல்கிறோம். ஓகேவா? அடுத்த டைப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மூணாவது டைப் வந்து எவ்ரி ஒன் அப்படிங்கிற indefinite pronoun பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். Everyone enjoyed the party refers to all people in group. ஓகேவா? எல்லா பீப்புளையும் வந்து மொத்தமாக நம்ம சொல்லும்போது எவ்ரி ஒன் அப்படிங்கிற indefinite pronoun பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸை எளிமையாக அமைக்க முடியும். ஓகேவா? இது வரைக்கும் 3 டைப் பார்த்துட்டோம். இன்றைக்கான லாஸ்ட் டைப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நோ ஒன் அப்படிங்கிறது no one knows the answer refers to the absence of people. ஓகேவா? யாருக்குமே தெரியாது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? நோ ஒன் அப்படின்னு சொல்லி indefinite pronoun பயன்படுத்தி இந்த சென்டென்ஸை நம்ம முடிவுக்கு கொண்டு வரோம். ஓகேவா? Thank you for வாட்சிங்.